சிங்கம்புணரியில் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அறிவமுது அறக்கட்டளை சார்பில் சீருடைகள் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அரசு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிங்கம்புணரியில் பதிமூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் அறிவமுது அறக்கட்டளையின் சார்பில் அதன் தலைவர் வெள்ளை முத்துகிருஷ்ணன் ஏற்பாட்டின் பேரில் சீருடைகள் மற்றும் மதிய உணவு வழங்கினர். மேலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அறக்கட்டளையின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு தினமும் காலை சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இருநூறு மாணவர்களுக்கு சீருடை மற்றும் மதிய உணவு வழங்கும் நிகழ்வு முன்னதாக அறக்கட்டளையின் தலைவர் வெள்ளை முத்துகிருஷ்ணன், செயலாளர் நவதீத கிருஷ்ணன், மக்கள் தொடர்பு பாக்கியலட்சுமி ஆகியோர் வரவேற்றனர். நிகழ்ச்சிக்கு திருப்பத்தூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ அருணகிரி தலைமை தாங்கினார். சிங்கம்புணரி பேரூராட்சி தலைவர் அம்பழம் முத்து, துணைத் தலைவர் இந்தியன் செந்தில், காங்கிரஸ் இலக்கிய அணி சிங்கை தருமன், நகர தலைவர் தாயுமானவன், பாரிவள்ளல் மெட்ரிகுலேஷன் பள்ளி முதல்வர் ஷியாம் பிராங்க்லின் டேவிட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவை ஒட்டி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
தொண்டு நிறுவனத்திற்கு உறுதுணையாக இருந்து கவுன்சிலர் வா. வா. அறக்கட்டளைக்காரர்கள் சிவபுரி கணேசன் தான். செல்வி கட்சி பின்னாடி சிவபுரி கணேசன் அவர்களுக்கு நன்றி, பாராட்டு, வாழ்த்து. நல்ல கரகோஷம் தட்டலாம். சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. அருமை.
எங்கள் பள்ளிக்கு அறிவமுது அறக்கட்டளை சார்பாக சிறப்பு சீருடை வழங்கிய.
நிகழ்ச்சி முடிப்பா. அந்த ஸ்கூலுக்கு ஒரு போகணும், அதே வரல.
ராக்கெட்டுடைய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் இந்தியாவுடைய பெருமை உலகிற்கு எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா வாழும் வளரும் என்று சொல்லி விடுபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயஹிந்த்.
பேசுறீங்களா? பக்கத்துல பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க, வாழ்த்து பேசுங்கன்னு சொல்றாரு பொண்ணுங்க. கவுன்சிலருக்காக ஏதாவது பேசுங்க. கடந்த ஆண்டு இதே சிவபுரி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஐந்து பள்ளிகளுக்கு இதே போல் வண்ண சீருடையும் மதிய உணவும் வழங்க நீ பொறுத்தா சேர்மன். இன்றைய தினம் ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் பள்ளி
ஜனத்தொகை வெறும் முப்பது கோடி, இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி. சுதந்திரம் அடைகிற பொழுது வெள்ளைக்காரன் பூராத்தையும் சொல்லிக்கிட்டு.
சார்பாகவும் சரி, கிராமத்தின் சார்பாகவும் நான் வணங்கி வரவேற்க கௌரவப்பட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு காங்கிரஸில் சேர்ந்த அகிம்சை என்னும் ஆயுதம் கண்டார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் புரிந்து ஆங்கில அரசுக்கு எதிராக ஆட்டம் கொடுத்தார்.
எங்கள் பள்ளியின் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். ஐயா சொன்னபடி நாங்கள் அடுத்த வருஷம் கட்டடம் இல்லாதனால தான் அந்த
இங்கே வந்திருக்கின்ற பெரியோர்களே, உதவி அவர்களே, மணியன் அவர்களே, சி கே தர்மன் அவர்களே, பெரியோர்களே, சம்பதாசிரியர் கே கண்ணன்
சிதம்பரம் அவர்கள் அன்புடன் பெரியவர் என்று அவர்களை அன்போடு அழைப்பார்கள். அவர்கள் அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதி. இந்த மாநகரத்தை மாநகரமாக ஆக்க வேண்டும் என்று முனைப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய.
பள்ளி எண் ஆறு, பள்ளி எண் மூணு, பள்ளி எண் நாலு, இந்த மூன்று பள்ளிகளுக்கும் சேர்த்து இருநூறு மாணவ செல்வங்களுக்கு சீருடையும் மதிய உணவும் வழங்கும் விழாவை.
சத்தியமூர்த்தி, ராஜாஜி, காமராஜ், இந்திரா காந்தி போன்ற தேச தலைவர்கள் ரத்தம் சிந்தி வாங்கிய சுதந்திர இந்தியா, அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாலகங்காதர திலகர், நேதாஜி, அரவிந்த கோஷ், வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா, விமலசந்திர பாலன், சுகதேவ், ராஜகுரு, பகத்சிங்.
வந்து இங்கே சிறப்பு சேர்க்கக்கூடிய நெற்றிப்பூ பேரூராட்சியுடைய ஓய்வு பெற்ற சிங்கம்புணரி பேரூராட்சியுடைய மேஸ்திரி அன்பிற்கினிய சேரலாதன் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை வருகையுடன் வரவேற்று அன்பிற்கினிய சகோதரர் அம்பலத்தை பத்தி எல்லாமே
அதை போக்க வேண்டிய கடமை ஆசிரியர் பெருமக்களுக்கு இருக்கிறது. அறிவுத்திறன், கற்றல் திறன், பேச்சு அல்லது தேர்வு எழுதுகின்ற முறை எல்லாவற்றிலுமே நீங்கள் கவனம் செலுத்தி இன்னும் பல மாணவ செல்வங்களை உருவாக்க வேண்டும் என்று நான் இங்கே.
கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் ஆடி இருக்கேன். கொஞ்சம் பயிற்சி இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரே டேக்ல அருமை, ரொம்ப சிறப்பு.
நிகழ்ச்சியாக சிங்கம்புணரியில் உள்ள ஆரம்ப தொடக்கப் பள்ளிகளுக்கு அறிவமுது அறக்கட்டளை சார்பாக இலவச சீருடை மற்றும் உணவு வழங்கும் நிகழ்ச்சிக்கு.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அருமைக்குரிய தம்பி சோமசுந்தரம் அவர்களே, மற்றும்
சேர்மன் போ, நிமிந்து பாருடா, அப்படி பாரு, இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு பாரு.
மாமா மணியன் மாமா அவர்களே, தாயுமானவன் அவர்களே, ஒன்றிய முன்னாள் கவுன்சிலர் உதயசூரியன், மாவட்ட கவுன்சிலர் கதிர்காமம். பேர் சொன்னாலே நேரம் நிறையா போயிரும் போல, பிரியாணி வேறு ஆறிக்கிட்டே இருக்கு. கோச்சிக்கிறாம எல்லாத்தையும் வர எங்கள் கவுன்சிலர்கள் சகோதரி சத்யா, சித்ரா மற்றும் அனைவர்களையும் வரவேற்றதாக நினைத்துக் கொண்டு ஊடக நண்பர்கள்.
இங்கே வந்திருக்கும் singampunari கிராம கமிட்டி மற்றும் சேர்மன், துணை சேர்மன், முன்னாள் சேர்மன் மற்றும் அனைத்து முக்கியஸ்தர்களுக்கும் என் முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறிவமுது மேலும் மேலும் அமுத.
மரியாதைக்குரிய சேர்மன் அம்பலமுத்து அவர்களே, துணைத் தலைவர் செந்தில் அவர்களே, முன்னாள் சேர்மன் சோமசுந்தரம் அவர்களே, சிங்கை தர்மன் அவர்களே, உதயசூரியன் அவர்களே, ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கே கதிர்காமன் அவர்களே, எனக்கு இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே,
நம்மளும் உதவிகள் நம்ம பள்ளிக்கு செய்யணும். அவங்க வந்து சிறந்து நம்ம பள்ளிக்கு வழி வழியா நம்ம செய்யணும்னு சொல்லி ஆண்டவன்ட்டையும் அவங்க நல்லா உடல்நலம் பெற்று அவங்க ஃபேமிலி அவங்க எல்லாரும் அந்த அறக்கட்டளை இன்னும் மென்மேலும் வளரும்னு சொல்லி நமது பள்ளியின் சார்பாக நான் என்ன சொல்றேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் சீருடை கொடுப்பது மிக்க மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். அதற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கூறுவதற்கு மாறாக அவர்கள் எல்லோரையும் வணங்கி இங்கே சிறப்புரையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் வரும் பொழுதே என்னுடைய கருத்தை எல்லாம் சொல்லிவிட்டேன். ஆனால் இருந்த போதிலும் அரசு என்றாலே சற்று காரம் குறைந்த உணவாக நினைக்கின்றார்கள். அரசு என்று அரசு மருத்துவமனை
ஏன்னா ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை ஊக்குவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தொடர்ந்து அவர்களுக்கு அந்த ஆர்வம் குறையாமல் இருக்கும். சரியா?
தாகிரா ஜெனிஃபர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு மூலம் பள்ளிக்கு பணியாற்றுகின்ற ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இந்த அறக்கட்டளை மூலம் வந்து நமது நமது பள்ளிக்கு அதிக எண்ணிக்கையில் உள்ள நமது பள்ளிக்கு, ஏன்னா குறைந்த எண்ணிக்கையில் உள்ள பள்ளிக்கு தான் நம்ம கடந்த ஆண்டு வழங்கியிருந்தாங்க. ஒவ்வொரு பள்ளிக்கும் கொடுக்கறது.
கொடுக்குறாங்கும் போது அவ்வளவு என்ன சிறப்பு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்றேன். நம்ம கிருஷ்ணன்கிட்ட போய் அர்ச்சுனன் கேட்டாராம். பஞ்சபாண்டவர்கள் ஒருத்தர் வந்து அர்ச்சுனன், ஆஹ் எதுக்கு வந்து நானும் கொடை கொடுக்கத்தான் செய்கிறேன், அன்னதானம் அதாவது தானம் பண்ணத்தான் செய்கிறேன், இவர் வந்து கர்ணனும் கொடுக்குறாரு, ஆனா கர்ணன் மட்டும் கொடை வள்ளல்னு பேர் வாங்குறாரு, நான் ஏன் வாங்க முடியலன்னு கிருஷ்ணன்கிட்ட கேட்டாராம். அப்ப வந்து கிருஷ்ண இறைவன் சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி எண் மூன்று சிங்கம்புணரி எங்கள் பள்ளியின் சார்பாக, எங்கள் பள்ளிக்கு அறிவு அமுது அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பு உணவும் சிறப்பு சீருடையும் வழங்கிய நமது கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு நம்ம எங்களது பள்ளியின் சார்பாகவும் எங்கள் ஆசிரியர் சார்பாகவும் பள்ளி மேலாண்மை குழு சார்பாகவும் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சின்ன
வணக்கம். நமது அறிவமுது அறக்கட்டளை சுமார் பதிமூன்று ஆண்டுகளாக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு நகரப்புற நகரப்புற பள்ளிகளில் உள்ள அனைத்து தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கும் சிறப்பு சீருடை மற்றும் மதிய உணவு வழங்கும் திட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து அரசியல்வாதிகள் மற்றும் அனைத்து அனைத்து பள்ளி பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர் அனைவருக்கும் மற்றும் அறிவமுது அறக்கட்டளை உறுப்பினர் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.